கும்பகோணத்தில் முதலீட்டாளர்களிடம் ரூபாய் 15 கோடி மோசடி செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஹெலிகாப்டர் சகோதரர்களை 4 நாட்கள் போலீஸ் கஸ்டடியில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. கும்பகோணம் ஸ்ரீநகர் காலனியில் வசிக்கும் ராமதாஸ் மகன்கள் கணேஷ் மற்றும் சுவாமிநாதன் ஆகிய இருவரும் விக்டரி பைனான்ஸ், அர்ஜுன் ஏவியேஷன் போன்ற நிறுவனங்களை நடத்தி வருகின்றனர். இதன் மூலம் ஹெலிகாப்டர்களை வாடகைக்கு விட்டு வந்தனர். இதனால் ஹெலிகாப்டர் சகோதரர்கள் என்று அழைக்கப்பட்டனர். விக்டரி பைனான்ஸ் மூலம் முதலீட்டாளர்களுக்கு குறைந்த மாதங்களில் இரட்டிப்பு தொகை தருவதாக ஏஜென்ட்டுகள் மூலம் டெபாசிட் பெற்றனர். இதில் அதே பகுதியை சேர்ந்த பைரோஜ் பானு ஜபருல்லா தம்பதி தஞ்சை மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையிடம் புகார் அளித்தனர். இது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கணேஷ், சுவாமிநாதன் உள்ளிட்ட 8 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் கணேஷ் மற்றும் சுவாமிநாதன் ஆகிய இருவரையும் போலீஸ் கஸ்டடியில் விசாரிக்க வேண்டும் என நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் குற்றப்பிரிவு காவல்துறையினர் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு ஏற்று நீதிபதி பாண்டி மகாராஜா முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது கணேஷ், சுவாமிநாதன் சகோதரர்களை காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இருவரையும் 4 நாட்கள் போலீஸ் கஸ்டடியில் வைத்து விசாரிக்க நீதிபதி அனுமதி அளித்து உத்தரவிட்டார். இதையடுத்து பலத்த காவல்துறை பாதுகாப்புடன் கும்பகோணம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திய பின்னர் இருவரையும் ரகசிய இடத்தில் வைத்து விசாரிக்க அழைத்துச் சென்றனர்.